Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழையில் உள்ள எல்லாமே உடம்புக்கு நன்மையா நன்மையானது தான். இப்போ வாழைக்காயில் என்ன நன்மை இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாழைக்காய் வந்து நம்ம பெருங்குடலில் உள்ள கழிவுகளெல்லாம் வெளியேற்றுது. பெருங்குடலில் புற்றுநோய் வராமல் கூட வாழைக்காய் நமக்கு நம்மளை தடுக்குதான். ரத்த சோகை உள்ளவங்க வந்து வாழைக்காய் சாப்பிட்டா அவங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வாழைக்காயில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மெக்னீசியம், நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு மலம் கழிக்கிறதுக்கு கூட வாழைக்காய் ஹெல்ப் பண்ணும். அதனால உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இது ஆயிலியாக இருக்கிறதுனால ஆயிலியில் பொரிச்சதுன்னு நினைக்காதீங்க. அவ்வளோ ஆயிலியாக ஆயிலே இருக்காது. இதில் பார்க்குறதுக்கு தான் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதுக்கு நம்ம டூ வாழைக்காய் எடுத்துக்கலாம். டூ வாழைக்காய் எடுத்து அதை நீல வாக்கில் அப்படியே கட் பண்ணி வாட்டரில் போட்டுக்கோங்க. எனக்கு தனியாக தட்டில் வச்சு அது ஒரு மாதிரி கருப்பாயிரும். அதனால் நம்ம வாட்டரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டூ வாழைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நான் முக்கால் வேக்காட்டில் வேக வச்சு எடுத்திருக்கேன். முக்கால் வேக்காட்டில் வேக வச்சு நீங்களும் எடுத்துக்கோங்க. குழஞ்சா ஒரு மாதிரி குழைவாயிரும். ஆறுனோடனே தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். அப்படியே சூடாக எண்ணெயில் போட்டு பொரிச்சிடாதீங்க, அது நல்லா ஆறட்டும். இதுக்கு தேவையான மசாலா வந்து பூண்டு, மிளகு, பெருஞ்சீரகம், இஞ்சி. எதுக்கு பூண்டு மிளகுனா சில பேர் கேஸ்டபிள் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அதனால் அது லைட்டாக போட்டிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. அதனால் இந்த மாதிரி மசாலா போடுங்க. இப்போ நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா தட்டி எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு போகிறீங்க. இந்த எண்ணெய் உங்களுக்கு குடிக்கவே குடிக்காது. ஏன்னா ஆறுன உடனே தானே போடுறோம். அதனால எண்ணெய் குடிக்கவே குடிக்காது, அப்படியே இருக்கும். ஒரு செக் ஒரு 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 ஒன் மினிட்ல அது பொரிஞ்சிரும். உடனே எடுத்துருங்க. அப்படியே லைட்டாக, ரொம்ப போட்டு கறிக்கிறாதீங்க. லைட்டாக பொன்னிறமாக வந்தோடனே அப்படியே தூக்கிடுங்க. நம்ம இந்த எண்ணெயை வச்சு லாஸ்ட்டில் அப்படியே அதை தாளித்து அப்படியே மசாலாவாக்கிடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த மாதிரி வந்தோடனே நீங்களும் பொரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வச்சுருக்கோம்ல, அதனால் லைட்டாக எண்ணெயில் போட்டு பரட்டிக்கோங்க. அந்த எண்ணெயை அப்படியே ஊற்றிருக்கேன் பாருங்கள். அந்த எண்ணெயை அப்படியே கடாயில் ஊற்றி, ஏன்னா எண்ணெயே குடிக்காது, எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் எண்ணெயாக இருக்க எண்ணெயாக இருக்கும் நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம்ல, அதனால சொல்கிறேன். இப்போ கடுகு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு நம்ம பூண்டு இஞ்சிலாம் தட்டி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்சளவு வத்தல் பொடி, கரம் மசாலா, காயப்பொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் போட்டு அது கூட நம்ம நல்லா கிளறிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி போடுங்க. கொஞ்சம் இதெல்லாம் போட்டு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க ம வாழைக்காவை போட்டு இது கிண்டையில் அதுக்கப்புறம் கொஞ்சம் போடல நீங்கள் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு அதில் கரைஞ்சோடனே இப்போ இந்த வாழைக்காவை போட்டு நம்ம அதோட பிரட்டி எடுத்துடலாம். வாழைக்காய் சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மிளகு போட்டிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் நாங்கள் செய்யலை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மஞ்சள் பொடி லைட்டாக போடுங்க. லைட்டாக நல்லா போட்டு கிளறி விட்டுருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா அப்படி நல்லா கிளறி விடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த எண் எதுவுமே எண்ணெயும் குடிக்கலை, எதுவுமே குடிக்கலை. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒன் வீக்லி ஒன் டைம்ஸாவது செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா வாழைக்காய் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.